Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி வந்து அருமையான வந்து ஒரு ராகி மாவு வச்சு ஒரு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு 1/2 லிட்டர் பால், நல்லா திக்காக இருக்கிற பாலை எடுத்து நல்லா காய வச்சுட்டுருக்கேன். ராகி மாவை உருண்டை பிடிச்சி வேக வைக்க சுடுதண்ணியும் நல்லா காய வச்சுட்டுருக்கேன். நல்லா தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ராகி மாவு 100 கிராம் இருக்கும். 2 கப்பு எடுத்து கொட்டின்னு இருக்கேன். 2 கப்பு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். 1 கப்பு அரிசி மாவு கொஞ்சம் எடுத்து கலந்துக்கிட்டேன். வெறுமனே ராகி மாவு இல்லாமல் கூடவே கொஞ்சம் அரிசி மாவையும் எடுத்துட்டுருக்கேன். அரிசி மாவு ராகி மாவு ரெண்டையும் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக வந்து டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாகவும் எடுத்து கொடுக்கவும் கொஞ்சம் சால்ட்டு உப்புத்தூள் கொஞ்சம் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து பிசைஞ்சிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு மாவு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிருவோம். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம ராகி மாவையும் அரிசி மாவையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிசைஞ்சு ரொம்ப அழுத்தி எல்லாம் பிசைய வேண்டாம், சும்மா பிசைஞ்சு எடுத்துட்டோம். பிசைஞ்சு எடுத்த இந்த மாவை சிறு சிறு உருண்டையாக நம்ம உருட்டிக்க போகிறோம். ரொம்ப சின்னதாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு போதுமானது. சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்குவோம். இப்போ இருக்கிற மாவு அத்தனையும் எல்லா மாவையும் அந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி உங்களுக்கு வடிவங்கள், அதாவது ஷேப்பு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கனாக்கா இது அந்த கொழுக்கட்டை சின்ன சின்னதாக இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப பெருசாக பயன்படுத்த வேண்டாம், ரொம்ப சின்ன சின்ன. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா வெந்துச்சின்னு வைங்களேன், ரொம்ப கொஞ்சம் வேக பெருசாக இருக்கும். ஆனால் அதையும் வந்து குறுக்கால வந்து நீட் நீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து கொதிக்கிற சுடுதண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம போடணும். தண்ணி கொதிக்காமல் அப்படியே போட்டிங்கனாக்கா மாவு கரைஞ்சிரும். அதனால் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்படி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கிற அந்த ராகி மாவு உருண்டையை எடுத்து அப்படி அப்படியே வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு விடுங்க. தண்ணி கொதிக்காமல் அப்படியே சுடுதண்ணி ஓரளவு காஞ்சிருச்சு நம்ம போட்டோம்னாக்கா மாவு கரைஞ்சிரும். அதனால் கொதிக்கிற தண்ணியில் போட்டோம்னாக்கா நமக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு நமக்கு அந்த உருண்டை கிடச்சிரும். அதாவது கொழுக்கட்டை சொல்கிறோம் இல்லையா, அது நமக்கு கிடச்சிரும். நல்லா வேக விடுங்க. தண்ணி ரொம்ப நேரம் கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக விட்டுருவோம். அப்படியே உடனே எடுத்துட்டோம்னாக்கா உள்ளெல்லாம் வந்து பொச பொசன்னு வெறும் ராகி மாவு அப்படியே தெரியும். அதனால் பாருங்கள், நல்லா தள தளன்னு நல்லா வேக விட்டுருவோம். நல்லா வேக விட்டு இப்போ எல்லா அந்த உருட்டி வச்சுருக்கிற அத்தனை உருண்டைகளையும் இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு போட்டு வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்களா எப்படி வெந்துருச்சு? இப்போ வெந்த இந்த பகுதிகளை எடுத்து அப்படியே எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அருமையான ராகி கொழுக்கட்டைக்கு தேவையான மெட்டீரியல் அந்த உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்திருக்கு, சூப்பராகவும் இருக்குது. நல்லா டைட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல பதமாக வெந்திருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஏற்கனவே பாலை நம்ம நல்லா அதில் தண்ணி அதிகமாக ஊற்றாமல் நல்லா கொதிக்க வச்சுட்டுருக்கோம் இல்லையா? கொதிக்க வச்சுட்டுருக்கிற இந்த பாலில் நமக்கு தேவையான அளவுக்கு, தேவைக்கு கொஞ்சம் கூடுதலாக கூட சர்க்கரை பயன்படுத்தினாலும் ஓகே, இல்லை வெல்லம் பயன்படுத்திக்கிட்டாலும் ஓகே. சர்க்கரை, ஏலக்காய். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா சர்க்கரை வந்து கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டோம்னாக்கா நமக்கு அந்த பால் சுண்டி சுண்டி நல்ல ஒரு டைட், அதாவது இறுக்கமாக நமக்கு கிடைக்கும்போது அவ்வளவு டேஸ்டியான சூப்பராக இருக்கும். பாலை நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரையட்டும். நல்லா கொதிக்கிட்டு அந்த திக்னஸ், அந்த மேலே வந்து பால் ஏடு கட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக வந்து அந்த மில்க் மேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அப்படியே நம்ம வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விட்டுருவோம். இது வந்து கூடுதலான டேஸ்ட்டு அந்தளவுக்கு இருக்கும். செம்ம சூப்பராகவும் இருக்கும். நல்லா இதையும் நல்லா நமக்கு இருக்கிற பாலே வந்து திக்னஸ் தான், கூடுதலான இன்னும் திக்னஸ் கிடைக்கும். நல்லா கெட்டித்தன்மையாக இருக்கும். நம்ம அந்த கொழுக்கட்டையை எடுத்து போட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து கொதிக்க விடுவோம். இது எந்த அளவுக்கு இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஏலக்காய் பொடி நல்லா கொதிச்சிருச்சு. ஏலக்காய் தூள் போட்டு நல்லா வந்து அந்த மணம், பாலோட அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா அப்படி ஒரு பாதாம் பாலையே அந்த திக்னஸ் அதையும் மிஞ்சி சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நேச்சுரலாக தான் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இப்போது நல்லா ஏலக்காய் போட்டு நல்லா வாசம் கம கமன்னு இருக்குது. இன்னும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த கொதிக்கிற இந்த தருணத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டை துண்டுகளை வந்து அப்படியே எடுத்து பாலில் போட்டுருவோம். நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது இப்போ இருக்கிற வழக்கமாக இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் கூட கொதித்து நமக்கு அந்த பால் வந்து இன்னும் நல்லா தின்னாக நல்ல கெட்டித்தன்மையோடு கிடைக்கும்போது நம்ம அந்த மாவு கொழுக்கட்டை உருண்டைகளில் வந்து பார்த்திங்கனாக்கா பால் நல்லா நல்லா ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக வந்து பாதாம் பவுடர் போட்டிருக்கேன் திக்னஸ்க்காகவே. அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் அதாவது டேஸ்ட் வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் பாதாம் பவுடர் போட்டிருக்கேன்.
நல்ல பேர் போகுது.
பாருங்கள், நல்ல நல்ல தரமாக காய்ச்சியாச்சு. நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இதை அப்படியே ஆற விடலாம். ஆற விட்டு இதை வந்து நம்ம கூல் பண்ணி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் அப்படியே வந்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது சுட்டுக்குவோம்.
லைட்டாக தூரல் போகுது.
ஏன்னா அந்த அவசரத்தில் வந்து நம்ம கொழுக்கட்டையை கடித்து சாப்பிட்லான்னு சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா சுட்டுக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று, சின்ன டம்ளர்லேயே.
அதனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. பாருங்கள், பால் அப்படியே சுண்ட சுண்ட அந்த நிறம் கலர் மாறி நல்ல டேஸ்டியாக செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
ஏதோ புதுசாக இருக்குது படம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எடுக்கும்போதே தெரியுது பாருங்கள், அந்த திக்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
படம் புதுசாக ஒன்று இருக்குது.
போதுமானது. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கனாக்கா இந்த வழக்கமாக பார்த்திங்கன்னா அரிசி மாவு பயன்படுத்தி தான் நம்ம வந்து பால் கொழுக்கட்டைன்னு நம்ம செய்வோம். இந்த மாதிரி ராகி மாவை செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ அதை அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு, ஆற வைக்கல, கொஞ்சமாக ஆற வச்சுட்டு அப்படியே எடுத்து பரிமாறிட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ திக்காக, அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பரான ஒரு ராகி மாவில் செஞ்ச கொழுக்கட்டை. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து அந்த சாக்லேட் துண்டுகளை வந்து லேஸ் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன். கூடுதலான சுவை தான் இருக்கே தவிர டேஸ்ட்டுக்கு குறைவில்லாமல் அப்படி ஒரு மாசான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது ராகி பால் கொழுக்கட்டை சின்னக்கா சமையலில். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். அப்படி உங்களை வந்து சேரும்போது நிறை குறைகள் எனக்கு உடனே தெரிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்ன நான் மாற்றிக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளாகவும் அமையும். அருமையான ஒரு பால், அதாவது ராகி மாவில் செய்த பால் கொழுக்கட்டை செம்ம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எடுத்து சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களோட அந்த நான் என்ன சொல்கிறேன்றதே உங்களுக்கு புரியும். எவ்வளோ சொன்னாலும் ஆனால் அதை சாப்பிடும்போது மட்டும்தான் உணர முடியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அருமையான ராகி மாவில் செஞ்ச பால் கொழுக்கட்டை. நன்றி.